அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் 3 2024 2025 இயல் 7 நீதிநெறி விளக்கம். சரிங்களா? அதற்கான விடைகள் பார்க்க போகிறோம். படிப்பேன், சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுவேன் கொடுத்துருக்காங்க. கற்றவர் பலர் இருக்கும் இடம் வந்து பூவாமை அப்படிங்கிறதுல ஆரவாரம், மெய்விதிர்ப்பர், அவையஞ்சி, நீதி நெறின்னு 5 வார்த்தை கொடுத்துருக்காங்க. அதில் வரும் இது அவை. சரிங்களா? உடல் என்னும் பொருள் தருவது மெய். இந்த இங்கே இருக்குது பாருங்க. இதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குவர் நீதி. நல்ல மனம் தரும் பூ. 7 நாட்கள் கொண்டது வாரம். இருக்குங்களா? ரைட், இப்படி தான் வரும். அடுத்து படத்திற்குரிய செயல்களை இணைப்பேன் எழுதுவேன். இது வந்து தயக்கமின்றி பேசுவேன், பிறருக்கு உண்ண கொடுப்பேன், பாடல் பாடுவேன், பெரியோரை மதிப்பேன், என்னால் முடிந்தவரை உதவுவேன் ஆகிய வாக்கியங்கள் வந்து இந்த படங்களுக்கு வரும். அடுத்து வந்து உரையாடலை படிப்பேன், சரியான விடையால் நிரப்புவேன். முகிலன் எனக்கு பேச பயமாக உள்ளது, நீ எனக்காக விடுப்பு கேட்கிறாயா அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லணும்? தயக்கம் இல்லாமல் உன்னுடைய விடுப்பை நீயே கேளுன்னு சொல்லணும். நம்ம போய் அதை கேட்க கூடாது. ஊர் பெரியவர் நம் குழந்தைகள் மாலையில் படிப்பதற்கு படிப்பகம் அமைக்கலாமான்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நல்ல முடிவு உடனே செய்யலாம். என்ன சொல்லலாம்? நல்ல முடிவு உடனே செய்யலாம்னு சொல்லணும். குழாய் உடனே தண்ணீர் வெளியேறுகிறதே என்ன செய்யலாம் அப்படின்னா என் செலவில் சரி செய்கிறேன் அப்படின்னு செய்யணுமா, இல்லை உடனே ஊராட்சி நிர்வாகத்திடம் சரி செய்யும்படி தகவல் கொடுப்பேன்னா கண்டிப்பாக வந்து ஊராட்சி நிர்வாகத்திடம் தான் சொல்லணும். நம்ம செய்வதை விட எல்லா இடத்துலையும் நம்ம செய்ய முடியாது இல்லைங்களா? ஊராட்சி நிர்வாகத்தில் தான் சொல்லணும். அடுத்து நீலகிரி மாவட்டத்திற்கு அரும்பனூர் திருவிழா நடக்குது. அது சம்பந்தமான கேள்விகள் ஒரு பாரா கொடுத்து அது சம்பந்தமான கேள்விகள் கேட்குறாங்க. சரிங்களா? திருவிழாவில் நடைபெற இருந்த நிகழ்ச்சி எதுனா பட்டிமன்றம். சிலம்பன் மேடையில் பேச முடியாமல் நடுங்கியதற்கு காரணம் என்ன? தயக்கம். நீ தயக்கமில்லாமல் பேசிய இடம் எதுனா நான் தயக்கமில்லாமல் பேசிய இடம் பள்ளி பேச்சு போட்டி. இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பை எடுத்து எழுதுக அப்படின்னா தயக்கம் தவிர அப்படின்னா புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பணம் என்பதற்கான வேறு சொல்லை கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னா செல்வம். பாடல் இடம்பெற்ற கல்வி குறித்த செய்தி வந்து அவையஞ்சி மெய்விதிப்பர் கல்வியும் அப்படின்னு வருது. அடுத்து வந்து இங்கே தவறுகளை சரி செய்யணும். கல்வி இந்த இல் வரும், நல்கூர்ந்தார், செல்வமும், இன்னளமும், கல்லார் இந்த ஸ்பெல்லிங் சரி பண்ணணும். கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் என்ற வரிகளுக்கு ஏற்ற பொருள்னா படிக்காதவர் வந்து பேசும் ஆரவார சொல். அவையினர் முன் படிக்காதவர் பேசும் ஆரவார சொல் அப்படின்றதான். சரிங்களா? அடுத்த வந்து படத்திற்குரிய தலைப்புச் செய்தியை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இது எது இந்த படத்திற்குரிய தலைப்புச் செய்தி வரும்? கலை திருவிழா கோலாகலத்துடன் தொடக்கம் அப்படிங்கிறது தான் இந்த படத்திற்குரிய தலைப்புச் செய்தியாக இது சரியாக இருக்கும். அடுத்து ஆசிய விளையாட்டு போட்டியில் இந்தியா சாதனை. இந்த பத்தியை படித்து பார்த்து அதற்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கலாம்? ஆசிய பாரா விளையாட்டு போட்டியில் இந்தியா சாதனை. இது ஒரு பல தலைப்புகள் கொடுக்கலாம். மாணவர்கள் வந்து தங்கள் விருப்பம் போல் தலைப்பு கொடுக்க ஆசிரியர்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து இதே மாதிரியே தான் படிக்கணும். மாணவர்களாக தலைப்பு சொல்ல சொல்லணும். எது ஆப்டாக இருக்குமோ அதை வந்து நம்ம எழுத சொல்லலாம்.
அடுத்தா குறிப்புகளை படிப்பேன் செய்தியாக எழுதுவேன் அப்படின்னு குறிப்புகளை படித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளது போல செய்தியாக மாற்றி எழுத வேண்டும். இது வந்து மாணவர்கள் விருப்பம் போல் செஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க நியூஸ் பேப்பர் பார்த்துருந்தாங்கன்னா தெரியும் எப்படி எழுதணும்னு, அது மாதிரி எழுதி கொள்ளலாம். அடுத்து வந்து படிப்பேன் மின்னுவேன் வந்துச்சுங்களா? படிப்பேன் மின்னுவேனில் ஈரெழுத்து சொற்களை உருவாக்கணும். இணைப்பேன் எழுதுவேன். பாருங்க, ஆ ஃபர்ஸ்ட் வந்து ஆ வந்து அலை அடை அவங்க எழுதிட்டாங்க. அடுத்து ஆ பாருங்க, ஆமை ஆடு. ஈ வந்து இமை இழு. ஈ வந்து ஈடு ஈகை. உழு உளி. ஊருக்கு வந்து ஊர் ஊர் ஊழி. ஏக்கு வந்து எரி எலி. ஏக்கு வந்து ஏர் ஏடு. சரிங்களா? ஏர் இந்த பாருங்க, ஏடு இங்கே இருக்கு, இங்கே போடணும். இங்கே ஏறுன்னு போட்டிருக்கு. நீங்கள் ஏடு ஏடுன்னு போட்டாலும் சரி ஏறுன்னு போட்டாலும் சரி, ஒன்றும் தப்பு இல்லை. ஐயா ஐ வகை. ஐக்கு வந்து பாருங்க, பாருங்க ஐயா இங்கே போகுது, ஐ வகை ஐ வகை. ஓக்கு வந்து ஒளி ஒளி நமக்கு தெரியும், சத்தம் வெளிச்சம். அடுத்து ஓ ஓடை ஓசை. அவுக்கு வந்து அவ்வை. இன்னொரு வார்த்தை வந்து தேடி கண்டுபிடிச்சு எழுதுங்கள். அடுத்து வந்து தொடரை உருவாக்கி எழுதுக. இதிலிருந்து ஒரு எழுத்து, இதிலிருந்து ஒரு எழுத்து, இதிலிருந்து ஒரு எழுத்து உருவாக்கி ஒரு சொல்லை உருவாக்கி அதற்கு தகுந்த மாதிரி எழுதணும். கடல், இங்கே கா இருக்குங்களா பாருங்கள், கா இருக்குது, டா இருக்குது, இல் இருக்குது, இல் இருக்குது. அதை வச்சு அதே மாதிரி சாறை, உணவு, இடம், பாம்பு, இது மாதிரி நிறைய வார்த்தைகளை உருவாக்கி மாணவர்கள் அவர்களுக்கு பிடித்தமான சொற்றொடர்களை உருவாக்கி கொள்ளலாம். அடுத்து பாருங்கள், குறில் நெடில். பழம்னா பால், கல்லுனா கால், பல்லுனா பால், குடைனா கூடை, வலினா வாலி, நகம்னா நாகம். இந்த மாதிரி குறிலும் இந்த பக்கம் நெடிலும் வர்ற மாதிரி எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கு தகுந்தாற்போல் மாணவர்கள் வந்து மாற்றி எழுத சொல்ல வேண்டிய இது ஈஸியாக செஞ்சுருவாங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டு வார்த்தைகள் இருந்து முன்னாடி ஒரே எழுத்தை பயன்படுத்தி அதை ஃபினிஷ் பண்ணணும், முடிக்கணும். சோளம் ரு, சோளம் சோறு, சொற்கள் சொந்தம், போர்வை போட்டி. அடுத்து வந்து மோதிரம் மோர், அடை அடி அடை, பச்சை பட்டை, அலைவு அடக்கம், அறுவை அருங்கு. அருங்கு அப்படின்னா அருமை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அருங்கு அப்படின்னா அருமை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நானே செய்வேன் வந்து பெட்டிக்குள் இருக்கும் இணைப்புச் சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னா ஆனால், அதனால், ஆகையால், ஆகவே, ஏனெனில் ஆகியவை தான் இணைப்புச் சொற்கள். தொடரை படித்து உரிய விடையை தேர்ந்தெடுக்கன்னா ஆதவன் கலந்து கொண்ட போட்டி எதுனா பேச்சு போட்டி. மெய் விதிர்ப்பர் பொருள் என்னன்னா உடல் நடுங்குவர். படத்திற்கு பொருத்தமான தொடர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் விளையாடச் செல்கிறார்கள் அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்து வந்து உரையாடலை படித்து தொடர்ந்து எழுதுக. சொந்தமாக நம்மளே எழுதணும். சரிங்க, நான் பேசுகிறேன், நன்று நீ வெற்றி பெறுவாய், நம்ம குடும்பத்தை என்ன நடக்கும் நம்ம வீட்டில் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வாக்கியமாக போட்டு அதை எழுதலாம். அடுத்து அவை அஞ்சி. இச்சொல்லுக்குள் வராத சொல் எதுனா வஞ்சி. ஏன்னா வா இங்கே இல்லை, அதனால வஞ்சிங்கிறது வராது. பாடல் வரியில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் இணை எதுனா விண்ணின் மண்ணின். இரண்டாம் எழுத்து இன் வருது.
பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன. ஒரு காட்டில் குரங்கு குரங்கு குட்டியுடன் வாழ்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால அது சம்பந்தமாக அதை படித்து பார்த்துட்டு ஒரு முறை இரு முறை படித்து பார்த்து மாணவர்கள் மிக எளிதாக இதை விடைகளை தேடுவார்கள். அவங்க வாசித்து பார்த்தாங்கன்னாவே அழகாக எழுதிடுவாங்க. நம்ம ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. குரங்கு எங்கே போச்சுன்னா வேறு காட்டுக்கு போச்சு. செல்லும் வழி எதை பார்த்து நீண்ட ஆறு. பத்தி உணர்த்தும் பண்பு மனம் தளராமை. காட்டில் என்ன குறைந்து போனது? மரங்கள் குறைந்து போனது. குரங்கு குட்டி எப்படி எடுத்து போச்சு? முதுகில் ஏற்றிக்கொண்டு. ஐ செய்யலாமே வருது பாருங்க. மட்டையால் அடித்து விளையாடுவேன்னா மட்டைப்பந்து, காலால் உதித்து விளையாடுவேன்னா கால் பந்து, கையால் தட்டி விளையாடுவேன் கூடைப்பந்து, கையால் அடித்து விளையாடுவேன் கையுந்து பந்து, சிந்தித்து விளையாடுவேன் சதுரங்கம், பாடி விளையாடுவேன் கபடி. அடுத்து நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. சற்று சிந்தித்து எழுதணும். இல்லைன்னா நம்மளே தவறாக எழுதிடுவோம். முதலிடம் வியாழன் அப்படிங்கிற மாதிரி தப்பாக எழுதிடுவோம். நன்றாக யோசித்து பார்த்துருந்தீங்கன்னா இங்கேயே கீழே விடை கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தாக உனக்கு பிடித்த விளையாட்டு பொருள் ஒன்றை வரைந்து பயிரிடுங்களேன்னா உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வரைந்து அதற்கு பயிரிடுங்கள். சரிங்களா? உங்களுக்கு மட்டையும் பந்தும் வரைஞ்சிருக்கு. உங்களுக்கு பிடித்த ஏதோ ஒன்றை வரைந்து பயிரிடுங்கள். ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற சிபியை பாராட்டணும். சரிங்களா? சிபியை பாராட்டுவதற்கு என்ன வார்த்தைகளை பயன்படுத்தி பாராட்டலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். ஒரு மாடல் கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து மாணவர்கள் வந்து சொந்தமாக எழுத பழக வேண்டும்.